நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன சேச்சி, ட்ரெஸ் எல்லாம் பரப்பி வச்சுட்டு ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
அடுத்த வாரம் ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் இருக்கு. அதுக்கு போடுறதுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா தேடிட்டு இருக்கேன். எதை போட்டுக்கிறதுன்னு தெரியல.
அடடா, கான்ஃபரன்ஸுக்கு யாராவது முக்கியமான ஆள் வராங்களா?
ஏய், அடி வாங்க போற போ.
இல்ல, வழக்கமா நீ ட்ரெஸ்ஸுக்கு இவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டியே, அதான் கேட்டேன்.
அதான் பிரச்சனையே. இது நல்லா இருக்கா?
ரொம்ப சீப்பா இருக்கு.
ஏய், 2500 ரூபாடி.
வர்த் இல்லையே.
அப்ப புதுசுதான் எடுக்கணும். இனிமே துணி எடுத்து ஸ்டிச் பண்ணி டைம் வேற இல்ல.
Don't worry சேச்சி, உடனே கிடைக்கும்.
எப்படி?
எப்படி இல்ல, எப்மீல.
எப்மியா?
உன் லேப்டாப் எங்க? எப்மில எல்லாமே கிடைக்கும். Western, traditional, A to Z என்ன வேணுமோ, அதுவும் விலை கம்மியா சீக்கிரமா கிடைச்சிடும்.
அப்படியா?
ஆமா.
இது இது இது
இல்ல, இது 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 ஒயிட் ஒயிட் ஒயிட்.
எனக்கு இந்த கலர்.
எனக்கு பிளாக். ஆக்சசரிஸ் கூட சீப்பா தான் இருக்குல்ல? ஒரு Dress வாங்குற விலையில ரெண்டு, ஒண்ணு உனக்கு இன்னொன்னு எனக்கு.
தனா தனா தனா, ஏன் தனா இவ்வளவு கோவப்படுற?
யார் சொன்னா கோவப்படுறாங்கன்னு? உச்சி குளிர்ந்து போய் சந்தோஷமா இல்ல இருக்கேன். அபார்ட்மெண்ட் பூரா கை கொட்டி சிரிக்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க குடும்பத்தோட சேர்ந்து வீடு வீடா போய் ஓட்டு கேட்டு ஓட்டு கேட்டு உங்களை ஜெயிக்க வைக்க போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னடான்னா ரொம்ப சாதாரணமா அந்த மலையாளத்துக்காரங்களுக்காக விட்டு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க.
தனா
எலெக்ஷன்ல விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்கல்ல. அவன் அண்ணா போஸ்டா அந்த மலையாளத்துக்காரன் வின்னு பண்ணிடுவான். வின்னு.
இல்ல தனா, நான் எது செஞ்சாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும் இல்ல?
பேசாதீங்க, பண்றதையெல்லாம் பண்ணிவிட்டு.
நானே அந்த மலையாளத்துக்காரங்க கிட்ட இருந்து எல்லா பீஸையும் புடுங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா நீங்க என்னடானா எல்லா பவரையும் தூக்கி கொடுத்துட்டு வந்திருக்கீங்க.
தனா, அசோசியேஷன் எலெக்ஷன்லாம் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிமா. அதுவும் இல்லாம இப்ப இருக்கிற நிலைமையில அசோசியேஷன் வேலையெல்லாம் என்னால பார்க்க முடியாது.
அப்படி என்னத்தை வெட்டி முறிக்கிறீங்க?
இது பாருமா, பூஜாவோட கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. நாம இப்ப எல்லாரும் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கோம். தனம், பூஜாவோட நல்லதுக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அப்படியே Arjun ஓட ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும்.
உங்களால எந்த ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண முடியாது. இதெல்லாம் ஒரு வெற்றியா? எனக்கு இதுல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்ல.
நோ மஞ்சு, ஏன் அப்படி சொல்ற?
பின்னந்தா, அந்த எதிர் வீட்டுக்காரங்க பிச்சை போட்டு நீங்க என்ன பதவியில உட்காரணுமா? அந்த எதிர் வீட்டு ஈமு கோழி என்ன எங்கன நக்கலாயிட்டு நோக்கும்.
ஐயோ மஞ்சு, நீ ஏன் இது இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிற? இதெல்லாம் சீரியஸா எடுத்துக்க வேண்டிய விஷயமே இல்ல. அதெல்லாம் விடு. இந்தா, நான் செக்ரட்டரி ஆனதுக்கு ஸ்வீட் எடுத்துக்கோ.
ஓ, இவர் அப்படியே ஓட்ட பந்தயத்துல ஓடி ஜெயிச்சிட்டு வந்துட்டாரு. ஸ்வீட் கொடுக்கறாராமா, ஸ்வீட்.
இந்த ஸ்வீட் எடுத்துக்கோமா. நீ ஸ்வீட் எடுத்துக்கிட்டா நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லுவேன்.
குட் நியூஸா?
ஆமா.
என்னது?
Arjun உக்கு பொண்ணு பார்த்துட்டேன்றது குட் நியூஸ் இல்லையா?
நிஜமாத்தான் சொல்றீங்களா?
ப்ராமிஸா. அது மட்டும் இல்ல, பொண்ணோட அப்பாட்டியும் டீட்டெயில்டா பேசிட்டேன். அவரும் முழு மனசோட ஓகேன்ட்டாரு. Arjun உக்கு அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
யாரு கேட்டு முடிவு பண்ணீங்க? அந்த பையன் யாரு, என்ன, எப்படிப்பட்ட கேரக்டர், அவன் குடும்பம் எப்படி, இதுக்கு நோக்கண்டே உன்னியாட்டா?
என்ன மஞ்சு இது? இதெல்லாம் பார்க்காமல நான் முடிவு பண்ணுவேன்? நான் பையனோட அப்பாவை பார்த்து எல்லாமே முடிவு பண்ணிட்டேன். பையன் ஒரு ஜென்டில்மேன். Priya வுக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா.
10 பொருத்தமும் பொருந்துற மாதிரி.
ரொம்ப சந்தோஷங்க. ஆமா, இதே நீங்க என்கிட்ட முதலே சொல்லல. ஏங்க, அவங்க யாரு, அவங்க ஃபேமிலி எப்படி, பொண்ணு என்ன பண்றா?
இது பாருதானோ, கொஞ்சம் அமைதியா இரு. இந்த தடவை எல்லாத்தையும் நான் தான் முடிவு பண்ணுவேன். நல்லதா நடக்கும், என்ன நம்பு.
உங்க மேல நம்பிக்கை இல்லாமலா?
எனக்கு தெரியும் மஞ்சு, யாருக்கு என்ன பிடிக்கும்னு. எனக்கு Priya வோட சந்தோஷம் தான் முக்கியம். ஏன், என்னாச்சு?
எப்ப நான் Priya வோட பேச்செடுத்தாலும் எனக்கு என்னடான்னு நீங்க பேப்பர் படிச்சுக்கிட்டு கிராஸ் வேர்ட ஃபில் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க எவ்வளவு பெரிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிருக்கீங்க. பரவாயில்ல உன்னியட்டா, நீங்க கூட கொஞ்சம் பொறுப்பாத்தான் இருக்கீங்க.
ம்
அப்பா அவன் பிள்ளையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியா பேசுனது கூட கிடையாது. ஆனா நீங்க அவனை பத்தியே யோசிச்சுட்டு இருந்திருக்கீங்க. அவனுக்காக பொண்ணு தேடி இருக்கீங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த நாம கொண்டாடியே ஆகணும்.
தாராளமா. சோடா கலக்கட்டுமா? ஐயோ
கொமட்டிலே குத்துவேன்.
അയ്യോ ഉണ്ണിയേട്ട, ഇതെന്താ? ഞാൻ കഴിച്ചോളാം, ഞാൻ കഴിച്ചോളാം. ഉണ്ണിയേട്ടനും കഴിച്ചോ?
இன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு நாம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்க்க போறோம்.
അയ്യോ இன்னைக்கேவா? ஐயோ
எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் யாரு என்னன்னு ஃபேமிலியில் யாருக்கும் தெரிய வேணாம், சரியா?
ஏங்க எனக்கே நீங்க சொல்றீங்களா?
அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்றேன்ல.
ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுறதுக்கு அவ்வளவு தூரம் போகணும்.
ஐயோ தனம், சஸ்பென்ஸா இருக்கட்டும்னு சொல்றேன்.
സസ്പെൻസ് സസ്പെൻസ് എന്ന് പറഞ്ഞ് നമ്മൾ അനുഭവിച്ചതൊക്കെ പോരെ? Priya മോളുക്കിட்ட எதையுமே மறைக்க கூடாது.
நான் பேசுறேன் மஞ்சு, நீ ஒன்னும் கவலைப்படாதே. Priya என் பேச்ச கேப்பா, எனக்கு தெரியும்.
சரி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Arjun யார் பேச்சையும் கேட்க மாட்டான். அதானே எனக்கு கவலையா இருக்கு.
நீ எதுவும் பேசாம அமைதியா நின்னா போதும், மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
Pooja, இன்னைக்கு உன் பர்த்டேவா? இல்ல. அப்புறம் ஏன் இந்த பலூன் எல்லாம் கட்டி இருக்காங்க? தெரியல.
பசங்களா எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா?
இருக்கா ஆண்டி.
ஆயம்மா,
அம்மா
ஆயம்மா, சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கா?
எல்லாம் ரெடியா இருக்குமா?
பசங்க எது கேட்டாலும் கொடுக்கணும், எந்த குறையும் வைக்க கூடாது.
சரிங்கம்மா.
வந்தனா, என்ன இதெல்லாம்?
நான் சொல்றேன், வா வா.
வந்தனா, என்ன இதெல்லாம்?
நீ தானே சொன்ன பூஜாவை சந்தோஷமா வச்சுக்க சொல்லி, அதுக்காக தான் இதெல்லாம்.
இந்த பசங்களா யாரு?
நான் பூஜாவோட ஸ்கூலுக்கு போய் அவங்க கிளாஸ் டீச்சரை பார்த்து அவங்க கிளாஸ் பசங்களை அனுப்ப முடியுமான்னு கேட்டேன். அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க.
பாத்தியா அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு?
வந்தனா, பரவாயில்லையே, உனக்கு கூட மூளை வேலை செய்யுது. I am impressed.
நான் எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணிட்டேன். நான் இப்போ ஆஃபீஸுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். அங்கே வந்ததும் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். நீயும் சீக்கிரம் வந்துடு. Okay, bye.
டே Arjun, ஆபீஸை விட்டு எத்தனை மணிக்கு வருவ?
ஏன்?
Today evening you joining important speaking.
ஐயோ அம்மா, எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆகுதும்மா.
ஏய், இன்னைக்கு சாயங்காலம் ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் இருக்கு. நீ மாட்டேன்னு சொல்லாம என் கூட வரணும்பா.
என்ன ப்ரோக்ராம்?
அத பத்தியெல்லாம் நீ ஏன் கேக்குற? வான்னு சொன்னா வாயேன்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா? உங்களுக்கு யாருக்காவது கல்யாணம் பண்ணி பார்க்கணுங்கிற ஆசை அதானே?
யாருக்கோ நான் எதுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்? என் புள்ள நீ இருக்கல்ல.
என்னம்மா நீங்க பூஜாவோட custody கேஸ் நினைச்சு எவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு இருக்கேன் நானு. நீங்க இப்போ போய் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இதுதான்ப்பா கரெக்டான டைமு. உனக்கு கல்யாணம் இருந்தா உன்னால Pooja ஒழுங்கா பாத்துக்க முடியலன்னு அவளால சொல்ல முடியுமா? இல்ல பொண்டாட்டின்னு ஒருத்தி இந்த வீட்டுல இருந்திருந்தா அவ குழந்தைய தூக்கிட்டு போ விட்டு இருப்பாளா?
இப்படி சொல்லிதான் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தீங்க. அவ மட்டும் பூஜாவை நல்லா பாத்துக்கிட்டாளா? அவளால் தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சது. அம்மா பிளீஸ்மா, என்ன விட்டுருங்க. தயவு செஞ்சு கல்யாண பேச்செல்லாம் எடுக்காதீங்க.
கோபப்படாம நான் சொல்றத கேளு Arjun. ரம்யாவை நான் தான் செலக்ட் பண்ணேன். நான் தான் படிக்காதவ, ஒரு கூமுட்டை. அதனால அந்த ஜிரிக்கி என்னை ஏமாத்தி விட்டா. ஆனா இப்ப நான் எந்த முடிவும் எடுக்கல. உங்க அப்பா தான் உனக்காக ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்காரு. உங்க அப்பா ஒரு விஷயத்த யோசிக்காம சட்டுன்னு முடிவெடுக்க மாட்டாரு. அவர் ஒரு காரியத்தை செஞ்சாருன்னா அது உனக்கு நல்லதுக்கு தான் இருக்கும்னு உனக்கு தெரியுமில்ல?
எனக்கு தெரியுமா, அப்பா மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா இப்போ வேணாமா, பிளீஸ்மா, என்னால முடியாது.
உனக்காக வேணாம்ப்பா. உன் பொண்ண பத்தி யோசிச்சு பாத்தியா? அவளுக்கு ஒரு அம்மா இல்லாம எதிர்த்து வீட்டுக்காரியோடையும் பக்கத்து வீட்டுக்காரியோடையும் பழகிட்டு இருக்கா.
Pooja, உங்க அம்மா எவ்வளோ நல்ல அம்மா, எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு தெரியுமா? இந்த Dress உனக்கு புதுசா வாங்கி கொடுத்தாங்களா? உங்க அப்பா எவ்வளோ நல்லவரு.
அவர் ஒன்றும் எங்க அப்பா இல்ல.
அப்போ யார் உங்க அப்பா?
அப்பா அவர் வீட்டில் இருக்காரு.
அப்ப ஏன் நீ இங்க இருக்க?
நான் அப்பா கூடயும் இருப்பேன், அம்மா கூடயும் இருப்பேன். நான் அவர் கூட டெய்லி ஃபோன்ல பேசிட்டு தான் இருக்கேன்.
ஆனா நான் அவரை பார்க்கவே இல்லையே.
1 minute. பாட்டி,
என்னம்மா Pooja, என்ன வேணும்?
பாட்டி, உங்களோட ஃபோன் கொடுக்குறீங்களா ப்ளீஸ்?
இதோ கொண்டு வரேம்மா.
ஹலோ
அப்பா,
Pooja.
அப்பா, நீங்க என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுறீங்களா ப்ளீஸ் பா? அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அசோக் அங்கிள் தான் என்னோட அப்பான்னு சொல்றாங்க. நான் அவர் என் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்க தான் என் அப்பா. நீங்க என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹாய் சொல்லுங்க.
ஆ
இந்தா.
Hello uncle.
Hello, hi.
என் பேரு அஹல்யா.
Hi Ahalya.
தேங்க்யூப்பா, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலையே.
இல்லை Pooja,
நீங்க மீட்டிங்ல இருக்கீங்க?
இல்லை Pooja.
ஓகே, நான் உங்க டைமை வேஸ்ட் பண்ண மாட்டேன்ப்பா. love you so much பா. பாய்.
Pooja.
Arjun, Arjun.
என்னப்பா இதெல்லாம்? எப்போ அம்மா தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க, இப்ப நீங்களா? யோசிச்சு பாருங்க, மறுபடியும் ஒரு rejection என்னால முடியாதுப்பா.
மோளே, இதுவரைக்கும் நடந்தது எல்லாமே தப்பு தப்பா தான் நடந்திருக்கு. நான் உன்னோட அப்பா, உன் நல்லதுக்காகவும் உன் சந்தோஷத்துக்காகவும் தான் இதெல்லாம் பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல. Priya, இதுவரைக்கும் நான் சொல்லி நீ எல்லாத்தையும் கேட்டிருக்க. இதையும் கேட்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் ரொம்ப யோசிச்சு தான் சொல்றேம்மா. நான் சொல்றதை கேட்டேன்னா உன் லைஃபே மாறிடும்.
நீங்க சொல்றதுனால மட்டும்தான் நான் அவரை மீட் பண்ண ஒத்துக்கிறேன். அதுக்காக நான் எல்லாத்துக்கும் சம்மதிச்சிட்டேன்னு அர்த்தம் கிடையாது.
நீ வேணா பாரு Priya, இந்த தடவை எல்லாமே நல்லதாய் நடக்கும்.
சரி, எனக்கு கிளினிக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ மோளே, இன்னும் சாயங்காலம் 7 மணிக்கு நான் சொல்ற இடத்துல நீ இருக்கணும். ஓகே?
மோளே, நல்ல ட்ரெஸ்ஸா எடுத்து வைக்கிறேன். நீ லேட் பண்ணாம சீக்கிரமா வந்துரு மோளே. என்ன?
சரிம்மா.
சரி.
என் வீட்டில் என் கல்யாணத்தை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பூஜாவோட கேஸில் Priya வோட ஸ்டேட்மெண்ட் வச்சு தான் கோர்ட்டில் முடிவெடுப்பாங்க. என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. Priya வுக்கு Pooja மேலே ஆக்சுவலாக அக்கறை இல்லை. அவங்களுக்குள்ள சட்டப்படி எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நம்ம கோர்ட்டை நிரூபிக்கணும்.
நம்மளால அப்படிலாம் பண்ண முடியாது.
அந்த ஜட்ஜ் என் பொண்ணு யார் கூட இருக்க போறாங்கிற முடிவை தேர்ட் பர்சன் கிட்ட கொடுக்க முடியும்னா நாமளும் ஏதாவது செஞ்சுதான் ஆகணும்.
ஜட்ஜு நம்ம யாரோட ஸ்டேட்மெண்ட்டையும் ஏத்துக்க மாட்டாங்க.
நான் ஜட்ஜ் கிட்ட பேச போறதில்ல. ஹலோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வணக்கம் மேடம்.
வாங்கம்மா, உட்காருங்க.
Thank you.
சொல்லுங்க,
நான் Pooja கேஸ் விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேச வந்திருக்கேன்.
உங்களுக்கும் பூஜாவுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? பிரியாவுக்கும் பூஜாவுக்கும் என்ன சம்பந்தம்? அவளை எப்படி இந்த கேஸ்ல முக்கியமான ஆளா நீங்கள் எடுத்தது? அது மாதிரிதான் நானும் இந்த கேஸ்ல நல்லது சொல்ல வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
பிரியாவை பத்தி உங்ககிட்ட சில முக்கியமான விஷயம் പറയணும்.
பிரியாவுக்கு நீங்க ரிலேஷனா?
ஆயிருக்க வேண்டியவ ஜஸ்ட் மிஸ். நல்ல காலம் நாங்களும் எஸ்கேப் ஆயி. அவளுக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் உண்டு. என் வீட்டுக்கு தான் அவ மருமகளா வந்திருக்கணும். அவளால குழந்தை பெத்துக்க முடியாது. அதுக்குதான் ஞானா வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாயிட்டு പറഞ്ഞു. அந்த கல்யாணம் முடங்கியதுல அவங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி டெஸ்பரேட் ஆயிட்டாங்க. அவங்களோட டார்கெட் என்னன்னா ஒரு பணக்கார பையனா பார்த்து பிரியாவுக்கு கெட்டி வைக்கிறது தான். அதனாலதான் அவங்க பூஜாவை பிடிச்சு அவ மூலமா அர்ஜுன வளைச்சி போடலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. நீங்களே நன்னாயிட்டு யோசிச்சு சொல்லுங்க மேம், எந்த குழந்தையாவது 2 மாசத்துல இங்கன ஒரு ஆளை அம்மா போல கொண்டாடுமா? குழந்தைக்கு என்ன தெரியும் மேம்? அதுக்கு சாக்லேட் குடுக்கறவங்க எல்லாருமே நல்லவங்க தான். அப்படி கொடுத்து ஆ குஞ்சம் அடக்கிட்டாங்க. Priya வீட்ல இருக்கிற எல்லாருமே ஆதாயம் கிடைக்குதுன்னா எந்த வேணங்களும் செய்யும். நீங்க ஜட்ஜு, നിങ്ങൾക്ക് தெரியாதது ஒண்ணும் இல்ல. ஒரு குழந்தைய வச்சு குடும்பத்தையே கைக்குள்ள கொண்டு வரணும்னு அவங்க வேணா கணக்கு பண்ணலாம். நீங்கள ஏமாத்த முடியுமா? நன்னாயிட்டு யோசிச்சுட்டு ஒரு முடிவு சொல்லுங்க மேம்.
இதுல யோசிக்க என்ன இருக்கு? பட்டுன்னு சொல்லிடலாமே.
சொல்லுங்க மேம்.
எதுக்காக சமுதாயத்துல பொம்பளைங்களை பார்த்து பயப்படுறாங்க தெரியுமா? உங்கள மாதிரி 1-2 பேர் இருக்கிறதுனாலதான். ஒரு பொண்ணுக்கு குழந்தை பிறக்காதுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த குடும்பத்தோட சம்பந்தத்தையே தூக்கி எறிஞ்ச உங்ககிட்ட எப்படி மனிதாபிமானம் இருக்கும்? அத பெருமையா வேற சொல்றீங்க. யாராலையும் சாக்லேட் வாங்கி கொடுத்து ஒரு குழந்தைக்கு அம்மாவாயிட முடியாது. நான் ஒரு நாளைக்கு எத்தனை ஃபேமிலி கேஸ பார்த்திருப்பேன். அதுல எத்தனை பேரண்ட்ஸ், எத்தனை குழந்தைங்க, எத்தனை ஆள் காட்டிங்க, உண்மை எதுன்னு எனக்கு தெரியும். பூஜாவும் பிரியாவும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிறது உண்மையான அன்பு. குழந்தைங்க கண்ணுக்கு பொய் தெரியாது.
Pooja கண்ல Priya மேல உண்மையான பாசம் இருக்கிறத நான் பார்த்தேன். டைமை நான் ரொம்ப மதிக்கிறேன். உங்களை மாதிரி ஆட்களுக்காக அதை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. நீங்க போலாம்.
ஹலோ நான் Priya தான் பேசுறேன்.
மிஸ் Priya. நான் Pooja கேஸ்ல ஆஜரான ஃபேமிலி கோர்ட் ஜட்ஜ் பேசுறேன்.
நீங்களா? Yeah, good morning.
Good morning. Can you meet me now?
நீங்க என்ன மீட் பண்ணணுமா?
Yes, இப்போ உடனே வர முடியுமா?
இப்போ வா?
Any problem?
இல்ல, நோ ப்ராப்ளம், நான் வரேன்.
Thanks Priya.
Yeah sure, no problem. இவங்க எதுக்கு என்ன மீட் பண்ணணுங்கிறாங்க?
Look Priya, உங்களுக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைனாலும் இந்த கேஸ்ல நீங்க ஒரு முக்கியமான சாட்சியா இருக்கிறதுனால நீங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் உங்களை கூப்பிட்டேன். முதல்ல Arjun என்ன பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைச்சாரு. நான் அவருக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு லேடி வந்தாங்க.